ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மிலாடி நபி, ஓணம் பண்டிகை இதெல்லாம் முன்னிட்டு நம்ம எல்பியும் சரி நம்ம சுவாமியும் நிறைய அப்டேட்டுங்க கொடுத்துருக்காங்க. நம்ம லக்ஷ்மி பிரியா வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. சேரீயில் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு அக்கா, அதற்காக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த லொக்கேஷன், இந்த சேர் அவ்வளோ அழகாக இருக்குது. உண்மையிலேயே சொல்லலாம், இதை என்ன சொல்கிறதுனே தெரியல. அழகு தேவதை, ஒரு புன்னகை அரசி, இதெல்லாம் வந்து நமக்கு லக்ஷ்மி பிரியாவுக்கு உண்மையிலேயே செமையாக பொருத்தமாக இருக்கும். நம்ம சுவாமியும் அப்படியே எடுத்துக்கங்களேன், அழகாக அந்த ஒரு இப்போ ஒரு ஒயிட் ஷர்ட் போட்டு ஸ்டில் கொடுத்துருக்காரு. அதில் அவ்வளோ ஒரு அழகான வாக் பண்ணுறாரு பாருங்களேன். அவ்வளோ ஸ்டைலு, அதில் கண்ணாடி போடுற ஸ்டைலு, உண்மையிலேயே காதல் மன்னன், இளைய தளபதி எல்லாமே நம்ம சுவாமிக்கு சொல்லலாம். சீரியலை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் காதல் மன்னன், புன்னகை அரசி. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்தந்த லொக்கேஷனில் அவ்வளோ ஒரு அழகாக ஸ்டில்லு கொடுக்குறதுல நம்ம சுவாமியை மிஞ்சி யாருமே வர முடியாதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நம்ம லக்ஷ்மி பிரியா வந்து பிக் பாக்ஸ்லாம் வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் புரளியை கிளப்பி விட்டாங்க. ஆனால் அவங்க பிக் பாக்ஸுக்கு வரல. வேறு வேறு பாரதி கண்ணம்மாவில் இருக்கிற வெண்பா, வேறு யாரெல்லாமே தான் வராங்க. நம்ம லக்ஷ்மி பிரியா பிக் பாக்ஸை போயிட்டா நம்மளால் அவங்கள தொடர்ந்து மகாநதியில் காவேரியாக பார்க்க முடியாது. தினம் தினம் காவேரியாக பார்த்து அழறதா இருந்தாலும் சிரிக்கிறதா இருந்தாலும் நம்ம வந்து அவங்கள பார்த்து ரசித்துக்கின்னு இருக்கோம். அவங்க பிக் பாக்ஸ் போயிட்டா வேஸ்ட்டாக போயிடும். போகாத வரைக்கும் சந்தோஷம் தான். நம்ம சீரியல்லேயே நம்ம காவேரியை பார்த்துக்கலாம். Bye bye.